ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். சம்பா ரவையை வச்சு எப்பொழுதும் செய்கிற போல் இல்லாமல் வித்தியாசமான முறையில் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. எப்பொழுதும் இட்லி தோசைன்னு செஞ்சு கொடுக்காம அதே போல் கோதுமை ரவையை வச்சு ஒரே மாதிரி தோசை செஞ்சு கொடுக்காம இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். பசங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, அடம்பிடிக்காமல் சாப்பிடுவாங்க. பசங்க மட்டும் இல்லை, வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு கூட செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியான பொருளெல்லாம் இதில் சேர்த்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே போல் நிறைய இன்ஸ்டண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையில் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம், அல்லது கடையில் வாங்கின பச்சரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரேஷன் பச்சரிசியில் வண்டு, நெல், கல் இதெல்லாம் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சம்பா ரவை எடுத்திருக்கேன். புரோக்கன் வீட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான். இப்போது இதை வந்து ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இது ஒரு 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஊறட்டும். இப்போ சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பேன் ஹீட் பண்ணி அதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெயாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். பூண்டு வந்து ஒரு 30 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சின்னதும் பெருசுமாக கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பூண்டு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். மிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் அரைக்கிற டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு மிளகாயும் நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கலர் வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். எண்ணெயில் நல்லா டார்க் ப்ரௌனில் வந்திருக்கு பாருங்கள். இது போல் இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தாலும் 10 அல்லது 15 சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். புளி வந்து கொஞ்சம் சின்ன துண்டாக சேர்த்துக்கோங்க. இந்த சட்னியில் பார்த்தீங்கன்னா இனிப்பு, காரம், புளிப்பு கரெக்டாக ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
அதனால் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. வெங்காயம் வந்து கண்டிப்பாக நல்லா கலர் மாதிரி வதங்கியிருக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். குட்டி மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக அரையும். ஏன்னா நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நைஸாக அரைக்கக்கூடாது. அதே போல் தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட விடக்கூடாது. அந்த பூண்டு வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதனால தான் குட்டி ஜாராக எடுத்துக்கங்கன்னு. பல்சுன்னு வச்சு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டுரும். இப்போ இதை வந்து பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கணும். நல்லா கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே போல் காஷ்மீரி சில்லியெல்லாம் சேர்த்துறாதீங்க. இது கலர் வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பவுலுக்கு மாற்றியாச்சு. இதை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு அது மேலே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு சாப்பிட்றீங்கன்னே தெரியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, டேஸ்ட்டில் மெய் மறந்துடுவீங்க. அதே போல் இட்லி தோசைக்கெல்லாம் அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சட்னியை. நம்ம இந்த சைடு ரவையும் அரிசி ஊற வச்ச பாருங்க, அது சூப்பராக ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து இதை மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். தண்ணியை வடிகட்டிட்டு மாற்றிக்கங்க. தேவைப்பட்ட தண்ணி சேர்த்து அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. எடுத்ததுமே நிறைய தண்ணி சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரைக்கும்போது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கோதுமை மாவு, ரவை அல்லது அரிசி மாவு, இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று மட்டும் சேர்த்துக்கங்க. இப்போது துருவி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் கேரட் சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் 2 பெரிய சைஸில் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி அதை வந்து நல்லா உதிரி உதிரியாக உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா நமக்கு வெந்து ஒரு வெங்காயம். இப்போ இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் தாராளமாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது பொடியாக நறுக்கின இஞ்சி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அல்லது இது போல் கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன்.
வறுத்த வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு இருக்குது. அதே போல் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு இருக்குது தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வேர்க்கடலையெல்லாம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய்த்தூளுக்கு பதிலாக மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செய்கிற டைம் ரொம்ப ஈஸி, குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை தவை நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 1.5 குழிக்கரண்டி நிறைய மாவு சேர்த்துக்கிறேன். மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நமக்கு ரொட்டி மாதிரி கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. மெலிசாக திரட்டுறதுக்கு சூப்பராக வரும், பயப்படவே தேவையில்லை. அதே போல் குக்கிங் சோடா இல்லை அப்படின்னா பரவாயில்லை, அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதிலாக ஈனோலாம் சேர்க்க வேண்டாம். இப்போ திரட்டி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய், பட்டர், கீ எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. எது சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போ இந்த சைடு திருப்பி போட்டு இன்னொரு சைடும் நல்லா குக் பண்ணிக்கலாம். 2 அல்லது 3 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். மெலிசாக ஊற்றிருக்கிறதுனால சீக்கிரமாக குக் ஆகிடும். இதே நீங்கள் திக்காக ஊற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம். பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அதே போல் இட்லி பொடி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் அனிதா டேஸ்ட் கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.